அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் பெரியகுளம். பெரியகுளத்திலிருந்து சரியாக 2வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு மாந்தோப்புடன் கூடிய ஒரு தென்னந்தோப்பு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த மாந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 ஏக்கருங்க. இந்த மாந்தோப்பில் ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு இலவச மின்சார வசதி, அதாவது ஃப்ரீ சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ரொம்ப ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தற்போது வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்துட்டு இந்த மரத்தை, அதாவது தென்னை மரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா காய் இறக்குனனால உங்களுக்கு வந்துட்டு இந்த காய் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்துட்டு என்னால் எடுக்க முடியல. நல்லா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஏன்னா பெரியகுளம்னாலே உங்களுக்கு வந்துட்டு மா விவசாயம் தான் அதிகம். இந்த மா விவசாயத்தில் ஊடு பயிராக உங்களுக்கு தென்னந்தோப்பு வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. அந்த சொத்தில் எந்த வில்லங்கமோ எந்தவித அண்ணன் தம்பி சொத்து பஞ்சாயத்தோ எதுவுமே கிடையாது. டைரெக்டாக பார்ட்டி ஒரே ஓனர் தான், ஒருத்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போடுற மாதிரி இருக்குது. இந்த தோட்டத்தை வாங்க விரும்புகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மா சீசன்றனால நல்லா உங்களுக்கு நல்லா ஜேசிபி விட்டு நல்லா உழுது பக்காவாக வந்துக்கிட்டு மருந்தெல்லாம் வச்சு மருந்தெல்லாம் ஊற்றி நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விவசாயம் வந்துட்டு கிடைக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நல்லா பச்சை பசேல்னு இயற்கை எழிலோட நல்லா அருமையாக வச்சுருக்காங்க. என்ன ஒன்று, இந்த களைகளை எடுத்து சுத்தம் பண்ணிங்கன்னா ப்ராப்பர்ட்டி ரொம்ப அழகாகவே ஆயிருங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா 27 லட்ச ரூபா கேட்குறாங்க. தார் ரோடு பாயிண்ட்லாம் இப்போ 35 லட்ச ரூபா, 40 லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாந்தோப்பு வந்துட்டு போயிட்டுருக்கு. நீங்கள் விசாரிச்சுக்கங்க. ஆல்மோஸ்ட் 30 லட்ச ரூபாய் குறைவாக இல்லை. 29 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 29 லட்ச ரூபான்றது நிர்ணய விலை அல்ல. இந்த விலையிலிருந்து உங்களுக்கு சிறிதளவு குறைத்து பேசி உங்களுக்கு வாங்கி தரப்படும். இதில் வந்துட்டு பெரிய கிணறு ஒன்று இந்த பார்க்குறீங்களா, தண்ணீர் தொட்டியுடன் கூடிய கிணறு. ஃபுல்லாக தண்ணி உங்களுக்கு பக்காவாக இருக்கும். 24 மணி நேரமும் நீங்கள் எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம், விவசாயம் பண்ணிக்கலாம். ஊடு பயிராக வந்துக்கிட்டு வேறு எது விவசாயனாலும் வந்துக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கரோட விலை 29 லட்ச ரூபா. 29 லட்ச ரூபான்றது நிர்ணய விலை. இந்த விலையிலிருந்து சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்த பற்றின விவரத்தை கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.